எம்மாடியா முடியலப்பா சாமி, இந்த வயசான காலத்துல இப்படி வேலை வாங்குதாலே, இந்த மூட்டை முடிச்சலாம் நம்மள தூக்க வச்சுட்டாலே பாவி மவ. ஏட்டி பேட்டி, ஏட்டி என்னை போட்டு இப்படி பாடா படுத்துருவா? பொங்கலுக்கு வீட்டுக்கு வர வச்சு இல்லாத பொல்லாத வேலைலாம் என்ன வாங்குறவளே. ஏட்டி இந்த சாமான் வாங்குறவளா உன் புருஷனை கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வரக்கூடாதா? ஏட்டி நான் தான் கிடைச்சனா? யாராவது ஒரு இழிச்சு வாய் கிடைச்சா போதும், பூரா அவங்க தலையில கட்டி போட்டு விடுறது. உன் புருஷனை கூட்டிட்டு போய் கடைக்கு தேவையான சாமானு, மளிகை சாமானு, காய்கறி எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வேண்டியதானே? ஏடி என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையாடி? பூரா வேலை ஏன் தலையில கட்டிவிட்டா.
அட நீ வேற ஆச்சு, அந்த மனுஷன் கூட போனா நிம்மதியே போச்சு. அந்த மனுஷன் கூட கடைக்கு போனேன்னு வச்சுக்க, எதுவுமே பேச மாட்டாரு, மூஞ்சி உருன்னு வச்சிருப்பாரு பாத்துக்கா. அதெல்லாம் பார்க்க இல்ல, ஆத்திர ஆத்திரமா வரும். ஆனா உன் கூட வந்து அப்படியா பேச்சு துணைக்கு நீ இருப்ப, பிடிச்சதுக்கு போதும், எனக்கு வந்து பிடிச்சது எல்லாமே நீ வாங்கி கொடுப்ப, அது உன் கூட வந்தேன்.
ஆளு எவ்வளவு பாரு, ஆத்திரமா வருது மூத்திரமா வருதுன்னு. உங்களுக்கு எல்லாம் புருஷன் பிடிச்சது வாங்கி கொடுத்தா மட்டும் தான் நல்லவ, இல்லைன்னா பிடிக்காதவனா இப்ப அப்படித்தானே? மாப்பிள்ளை எப்படி நல்லவர், நல்ல மனுஷன், தங்கமானவர், வல்லவர், நாலு தெரிஞ்சவர். அவர் போய் ஆத்திரமா வருது, அவர் மூஞ்சி பார்த்தாலும் சொல்லுவா திமிர எடுத்த கழுதை.
இந்த மாதிரி கிழவி, இப்ப நீ எதுக்கு ஓவரா கற்பனை பண்ணிட்டு இருக்க? நான் ஒன்னும் அப்படி சொல்லல பாத்துக்க. அந்த மனுஷன் கூட வந்தா எதுவுமே பேச மாட்டாரு, மளிகை சாமான் வாங்கிட்டு நிறைய கட்டுன்னு சொல்லுவாரு. அதனால அப்படி சொன்னி. உன்கிட்ட பேசினா நல்லா ஜாலியா வருதுன்னு சொன்னி. உடனே நீ என் வீட்டுக்காரர் என் முன்னாடி திட்டுறிய.
ஆனா கடவுளை, இந்த கொடுமை நான் எங்கிட்ட போய் சொல்லுவேன்? நான் திட்டுனா பாத்துக்கிடுங்க. இவ்வளவு நேரம் அவன் புருஷனை வையாம வைத்துவிட்டு நான் திட்டுன்னு சொல்லுதா பாவி மாவ. ஏட்டே காலெல்லாம் வலிக்குதுடி, இந்த காய்கறி மூட்டை வேற ஒரே கணம் கணக்குதுடி, ஒரு காலாவது புடிச்சு விடு, சீக்கிரம் வீடு போய் சேருவான்.
ஆஹா, கார் கேக்குது காரு. இங்கே ஒரு ஆச்சி, கவர்மெண்ட் பொண்ணுங்களுக்கு ஓசி பஸ் விட்டுருக்குது, அதுல போய் ஏறி ஊடு போய் சேருவா. உனக்கு 500 1000 கொடுத்து கார் போகணுமோ? அடே எங்க அப்பா.
பாத்தியில சனக்குல இந்த கொடுமையை நான் எங்கிட்ட போய் சொல்லுவேன்? இது இப்படி ஒரு காய் வலி வச்சுக்கிட்டு நான் என்னத்தை செய்ய? கால் வலிக்குதுன்னு சொன்னா இந்த பாட்டியை பார்த்து கொஞ்சம் கூட பாவம் பார்க்க மாட்டேங்கிறாளே. புருஷன்கார கூட வந்தா மட்டும் போதும், புருஷனை வந்து காரை புடி ஏரோப்ளேன் புடின்னு சொல்ல வேண்டி கத்த வேண்டியது. அந்த மனுஷனும் இவளுக்கு பயந்துக்கிட்டு காரிலே கூட்டிட்டு போய் காரிலே கூட்டு வருவாரு அந்த மனுஷன். ஆனா இவன் என்னடா இப்படி ஒரு கஞ்சி பிசினாரியா இருக்கா பாருங்க. இவளுக்காண்டி காய்கறி முடியல சுமந்துக்கிட்டு நடந்து வாரேன். கொஞ்சமாவது ஒரு மனிதாபிபி நானும் இருக்கா பாரு.
என்னது மனிதா பிபி மாவா?
ஆளே அவளாது நமக்கே வாயில வந்து சொல்ல மாட்டேங்குது. அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இவ வேற கிண்டல் அடிக்கா. ஏடி ஒரு அக்கறை இருக்காடி உனக்கு பாட்டி மேல?
அக்கறை சக்கரை அதெல்லாம் பேசாத கேளு. நீ பாரு, இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு 5 நிமிஷம் நட, அப்படி பஸ்ல வந்துடும். பஸ்ல நேரம் பஸ் பிடிச்சி விட்டு போய் சேருவா. பக்கத்துல கிடக்கு இதுக்கு காரு. அவன் பார்க்க உடனே 200 300 கேப்பா. கவர்மெண்ட் ஓசி விட்டுருக்கு பஸ், அதுக்கு போவோமா? 200 300 ரூபாய் காசு மிச்சம் படுத்துவோமா? இல்லாம காரு சொல்லிட்டு இருக்க. என்ன கேட்கணும்? என்ன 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 கேட்கணும்? கவலைப்படாத. சரி, நட பஸ்ல வந்து நட.
கார் கேக்குற காரு கிளம்பி இந்த காய்கறி தூக்கிட்டு வரதுக்கு உனக்கு கால் வலி இருக்குதோ? ஊர்ல இருக்கும்போது 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் நடக்க வச்சு கூட்டிட்டு போவீங்க. அப்பதான் காலைல அதெல்லாம் காசு கேட்டா அதெல்லாம் கிடையாது, நடந்து போட்டு அப்பதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். எங்க அத்தை சொல்லுவாங்க. இப்ப அனுபவி.
அத்தை என்னத்த நீங்க போய் இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க? என்னை கூப்பிட்டு தான் நான் செஞ்சிருக்க மாட்டேனே. ஆமா, என்ன பொல்லாத வேலை போடலங்க வேலை. வெங்காயத்தை அரிஞ்சிட்டு கிடக்கு, இது ஒரு வேலையா? இது அரியத்துக்கு தனியா ஒரு வேலைக்கு ஆள் வேற இருப்பாங்களாக்கா? ஐயோ அது இல்லத்த, நீங்க ஒண்டியா சமைக்கிறீங்களா, கூட்டு கூட்டு தான் நானும் ஒத்தாசிக்கு இருந்திருப்பேன்னு சொன்னேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாம். காலையில கடந்த சாம்பார் கொஞ்சம் கிடக்கல, அதை இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு கொஞ்சம் மொச்சக்கட்டெல்லாம் போட்டு கார குழம்பு வைக்கலான்ட்டு பாக்கே. ஏற்கனவே சாம்பாருக்கு கொஞ்சம் கார குழம்பு வச்சுக்கிடுவோம், வேணும்னா வத்தல ஏதாவது பொடிச்சுக்கிடுவோம். அதனால தான் வேலை அதிகமாக இல்லாதனால தான் நானே செஞ்சுட்டு இருக்கேன். சரி அத்தை, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் தான் வந்தேன். சொல்லுக்கண்ணு, என்ன விஷயம்? அத்தை அது வந்து எங்க அப்பா அம்மா இங்க இருக்காவல, இதுக்கு முன்னாடி நான் இருந்தேன்ல அந்த வீட்டில் அவங்களுக்கு தங்க வச்சிருவோமா? என்னம்மா கண்ணி திடீர்னு இப்படி பேசுறவ? என்னாச்சு? அவங்களுக்கு ஏதாவது சங்கடமா இருக்கா? இல்ல அவங்க ஏதாவது சங்கடப்படுற மாதிரி யாராவது ஏதாவது பேசிவிட்டாவளா? ஐயோ அத்தை அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அது என்னம்மா எது வந்தாலும் தயங்காம சொல்லு. அவங்களுக்கு இங்க வசதி எல்லாம் தோத தானே இருக்கு, நான் ஏதாவது அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணும்? ஐயோ அத்தை என்ன இப்படி பேசுறீங்க?
மா, என்ன பேச்சு பேசுறீங்க? நம்ம வீட்டுல இருந்துட்டு நம்மளே அவங்க தொந்தரவுன்னு சொல்லுவாங்களோ? சொல்லுங்க பாப்போம்.
அடே ஏன்டா இப்படி கோச்சிக்கிற? இப்ப என்ன நடந்து போச்சு இப்படி சத்தம் போடுற? என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கும்ல, புது இடம் புது வீடு புது ஆளுங்க, அதனால அவங்களுக்கு பிடிக்கல என்ன போட்டு கேட்டேன். இங்க பாரு குமார், நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க பாத்தீங்க. அதுவும் இல்லாம இத்தனை வருஷம் கழிச்சு பெத்த மூளை பார்க்க வந்திருக்காங்க நம்ம சம்மந்தி. உனக்கு மாமனார் மாமியாரு, அவங்கள மரியாதை இல்லாம பேசக்கூடாது பாத்துக்க. பக்கத்துல இருந்து அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு மனசு கொடாம நடந்துக்கோ.
அவங்க இங்க இருக்கிறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன். இதுல அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் செய்யணுமா?
அடே குமாரு, என்னடா நீ பேச்சு சரியில்லை பாத்துக்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. இதுக்கு முன்னாடி அவங்க யார் என்னன்னு தெரியாதப்ப நம்ம வீட்டுல தங்க வச்சு இப்போ பச்சைகளோட அப்பா அம்மான்னு உறுதி ஆகி போச்சுல. அப்படி இருக்கையில அவங்கள வந்து இந்த மாதிரி மரியாதை இல்லாம பேசக்கூடாது பாத்துக்க. அவங்க காதுல வந்துச்சுன்னா அப்புறம் என்ன நினைப்பாங்க? சொல்லு. அம்மாடி பச்சைக்கிளி, அவன் பேசுறதுல எதுவும் நீ மனசுல வச்சுக்காதுமா.
முதல்ல இவ்வளவு சொல்லணும். ஓடி ஓடி அவங்களுக்கு எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கா.
அவளை என்ன திட்டுற? பெத்தவங்களையும் மட்டும் வருஷம் பார்க்காது பாத்துருவேன், பாசம் இல்லாம இருக்குமா?
ஏம்மா, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, அவங்க இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு பிடிக்கல பாத்துக்க.
இதுக்குதான் அத்தை நான் சொன்னேன், பேசாம நான் இதுக்கு முன்னாடி இருந்து என் பாட்டி வீட்டுல அவங்களுக்கு தங்க வச்சிருவோம், அவங்க பாட்டு கிடப்பாங்க, இங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் எந்த தொந்தரவும் வராது, அவங்களும் நிம்மதியா இருப்பாங்களா? ஐயோ எம்மாடி என்ன இப்படி பேசுற? இப்பதான் புரியுது நீ பேசுறதுக்கான இவன் தானே, இவன் தான் இல்லாத போலாத எதுனா பேசியிருப்பான். குமாரே, இதெல்லாம் இப்ப பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கிய, கோவத்துக்கு ஆளாக்காத, அப்புறம் நான் கூட பார்க்க மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? உன் பொண்டாட்டி மனசு கஷ்டப்படுற மாதிரி பண்ண நடந்துருக்குவா.
ஆமா, நான் கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைச்சி சம்பாரிச்சு இந்த வீடு தேவையெல்லாம் வாங்கி போடுதே. அதுங்க ஒரு வேலையும் செய்யாம உட்காந்து தின்னு தீட்டுதோம். எல்லாம் என் தலையை எழுத்து எல்லாம் இவளால வந்தது. ஆளை அவளையும் பாரு. சே.
கொழுப்படுத்துவேன். எப்படி பேசிட்டு போறா மாதிரி மூளை கேட்டுவேன். அம்மாடி பச்சைக்கிளி, நீ வருத்தப்படாத கண்ணே. அவ ஏதோ வாய்க்கு வந்தபடி கோவத்துல இருந்தனால பேசிட்டு போறாமா, நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. அவங்க சொல்றது உண்மைதானே. நான் ஒரு வேளை செய்வ வீட்டுல வெட்டியா இருக்கேன். நான் இதே ஒரு வேலை வெட்டிக்கிட்டு போயிருந்து சம்பாதிச்சிருந்தா என்னை பெத்தவங்கள நான் பார்த்துருப்பேன். யார் காசையும் நான் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனா இப்போ அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு தானே எங்க அப்பா அம்மா உட்காந்து சாப்பிடுறாங்க. அதனாலதான் அவர் இப்படி சொல்லிட்டு போறாரு. இம்மாடி நீ என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. வேணாத்த விடுங்க, யாருக்கு எந்த கஷ்டமும் வேண்டாம். அவங்க கூட இருந்து நான் இதனால பழகலதான் இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் பெத்தவங்கிட்ட பாசம் இருக்கும்ல. யாரும் இல்லாம இப்ப என்னைய நம்பி வந்திருக்காங்க. அவங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு தானே. சந்தர்ப்ப சூழ்நிலை விதியால நாங்க ரெண்டு பேரும் பிரிச்சுட்டோம். அதுக்கு என்ன செய்ய முடியும்? அவங்க மேல கோவப்பட்டு பேசாம இருக்க முடியுமா? அதனாலதான் அவங்க இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு நானே சம்மதம் சொன்னேன். ஆனா அவங்க இங்க இருக்கிறதுக்கு இப்படி எல்லாருக்கும் கஷ்டமா இருக்குன்னு நினைச்சு கூட பார்க்கல. நான் இருந்த பழைய வீட்டுல அவங்களுக்கு தங்க வச்சுட்டு அவங்களுக்கு வேண்டதுல நானே பார்த்து பண்ணிக்கிறேன். நீங்க அதெல்லாம் எதுவும் நினைச்சு வருத்தப்படாதீங்க. என்னம்மா நீ இப்படி பேசிட்டு இருக்க? இம்பிட்டு பேர் வீடு கிடக்கு, ரூம் கிடக்கு, அவங்கள கொண்டு போய் வெளியே தங்க வச்சு அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்க சொல்லு? வீட்டுக்கு வந்தவங்கள வெளியே தங்க வைக்கிறாங்கன்னு நம்மளத்தையும் ஒரு மாதிரி பேசுவாங்க பாத்துக்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை. அவங்களுக்கும் இங்க இருக்க சங்கடமா இருக்கும்ல. வெளியே இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடறதுக்கு சங்கடப்படாம இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன் விடுங்க அத்தை. எம்மாடி பச்சைக்கிளி நில்லு நில்லு, ஏ ஆத்தா, என்ன இந்த பிள்ளை இப்படி பேசிட்டு போகுது? இல்ல நான் பெத்தது சொல்லணும், அது ஒழுங்கா வளர்ந்த விதம் சரி கிடையாது. வாய் கொழுப்பு வர வர ரொம்ப அதிகமாகி போச்சு. குடும்பஸ்தராகி போட்டல, அத யாருக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்காம இருக்கா திமிர எடுத்துவேன். இவ ஒழுங்கா அந்த கூட பாவம் இந்த பிள்ளை முகமே வாடி போச்சு. அவங்க அப்பா அம்மா வீட்டு விட்டு அனுப்ப சொன்னா யாருக்கு தான் கோவம் வராது? பெத்தவ யாரா இருந்தாலும் மத்தவளை அனுமா பார்க்கும்போது கோவம் வரதானே செய்யும். இவனே அடே குமாரே,
என்னம்மா?
அடே நீ பேசுன கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. நீ பேசுற பேச்சுக்கு எனக்கே கோவம் வருது. பாவம் பொண்டாட்டி முகமே சரியில்லை.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அதான் அவன் சொன்னல, அவன் முன்னாடி இருந்தா பழைய வீட்டுல தங்க வச்சுக்கிறாரு, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, தாராளமா தங்கட்டும்.
குமாரு நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. வாய் வயிறுமா இருக்கிற பிள்ளைய இப்படிதான் தவிக்க விடுவியா சொல்லு பாப்பா. அந்த புள்ள முகமே வாடி போச்சு, அழுகிட்டு கிடக்கா. அவளுக்குன்னு இருக்கிற ஒரு உறவை நீ அசிங்கப்படுத்தினா என்ன அர்த்தம் சொல்லுடா? அவன் அழுக வச்சு பாக்குறேன், அவனுக்கு அவ்வளவு சந்தோஷமா? வாய் வயிறுமா இருக்கிற பிள்ளைய இப்படி அழுக வச்சு பாக்குறாமா?
இம்மா என்ன பேசுறீங்க நீங்க? இம்புட்டு வருஷமா அவ யாரும் இல்லாம தானே கிடந்தா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம தான் அவளுக்கு எல்லாமே இருந்தோம். இப்போ நேத்து வந்தவங்க அவளுக்கு முக்கியமா போயிடுச்சோ? அவங்க தான் அவங்களோட உறவுனா அப்புறம் நாங்க யாரு? நாங்க யாரு சொல்லுமா?
அடே புரியாம பேசாதடா.
நான் புரிஞ்சுதே பேசுறேன். அதுக்கு ரெண்டும் ஓசியில உட்காந்துக்கிட்டு இந்த வீட்டையே சொத்தையே தின்னு தீத்துருவாங்க போல இருக்கு. ஆளை பார்த்தா நல்ல விதமா தெரியல. ஆனா நான் சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. போதாக்குறைக்கு இவ வேற பாதாம் பிஸ்தா முந்திரின்னு எல்லாத்தையும் கொண்டு போய் இவளுக்கு வாங்கிட்டு வரதுல அவங்களுக்கு கொடுத்து தின்னு தீர்த்துட்டு கிடக்குங்க. அதுங்களை பார்த்தாலே எனக்கு ஆத்திரமா வருது. ச்சே, ஒருத்தரை பார்க்கும்போதே தெரியும் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு. ஆனா இவங்க நல்லவங்களை நம்புறதுக்கு 1% கூட வாய்ப்பே இல்ல. அவ தான் தனியா தங்க வைக்க போறாள், தங்க வைக்கட்டும். பணத்துக்கு என்கிட்ட தான் வரணும், பாத்துக்கிறேன். எப்படி அவங்க அப்பா அம்மா தங்க வச்சு அவங்களுக்கு வேணுன்றதுல பண்றான்னு நானும் பாக்குறேன். என்கிட்டயே சண்டை போட்டாலும் நேத்து வந்தவங்க முக்கியமா போயிட்டாங்க, நான் உங்களுக்கு முக்கியம் இல்லாம போயிடுச்சு. ச்சே.
அட பைத்தியக்கார பையலே, இவனை என்ன சொல்றதுன்னே தெரியல. பொறாம பிடிச்சாலேதானோ? ஒருவேளை அவங்க அப்பா அம்மா மேல பாசம் கிடக்கு, இவன் மேல பாசம் இல்லைன்னு பொறாமையில பொங்குறானோ? இதுங்க ரெண்டுத்துக்கு மத்தியில நான் தான் மாட்டிட்டு முடிக்கேன். யோ ஆண்டியப்பா, இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில என்னை ஏன் தான் பெத்து விட்டு போனியோ தெரியல. இப்படி புலம்ப விட்டுட்டானே நான் பெத்த புள்ள.